ஒன்டாரியோவிலே குடும்ப வைத்தியர்களுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இதனுடைய உண்மையான பின்னணி என்ன என்பது தொடர்பாக ஆராய்கின்ற போது அதிர்ச்சிகரமான சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. அதாவது ஒன்டாரியோ மாகாணத்தில் குடும்ப வைத்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்தாலும் கூட பலர் முழு நேர குடும்ப மருத்துவ சேவையை தவிர்த்து வைத்தியசாலை மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுகளில் பணிபுரியவே விரும்புகின்றனர் என்று ஒரு புதிய ஆய்வு ஒன்று சுட்டிக்காட்டியிருக்கின்றது. இதனுடைய காரணத்தை பார்த்தோமாக இருந்தால் குடும்ப மருத்துவத்துடன் ஒப்பிடுகையில் மற்ற வைத்தியசாலை பணிகளிலே சிறந்த ஊதியம், குறைவான நிர்வாக சுமை மற்றும் மேம்பட்ட பணிச்சூழல் இருப்பதே இதற்கு காரணம் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். குடும்ப வைத்தியர்கள் நோயாளிகளை பார்ப்பதுடன் அதிக நேரத்தை நிர்வாக பணிகளிலும் செலவிட வேண்டியிருக்கின்றது. இது பெரும்பாலும் அவர்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கின்றது. இதன் விளைவாக பலரும் குடும்ப வைத்தியராக இருப்பதை தவிர்த்து வருகின்றார்கள். இதனுடைய விளைவு ஒன்டாரியோவிலே இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தற்போது குடும்ப வைத்தியரின்றி தவிக்கின்றார்கள். மேலும் எதிர்வரும் காலங்களிலே வயது முதிர்ந்த பல வைத்தியர்கள் ஓய்வு பெற இருப்பதால் இந்த நிலைமை இன்னும் மோசமடையலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே புதிதாக குடும்ப வைத்தியர்களை நியமித்தல் மட்டும் இதற்கு தீர்வு அல்ல, மாறாக தற்போது இருக்கின்ற வைத்தியர்களுக்கு அதிகமான சம்பளத்தை வழங்குவதும் அவர்களுடைய பணிச்சுமைகளை குறைத்தலும் இதற்கு நீண்டகால ஒரு தீர்வாக இருக்கும் என்பது ஆய்வினுடைய முடிவாக வந்திருக்கின்றது. இந்த ஆய்வினுடைய முக்கிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அதிக வைத்தியர்களை உருவாக்குவது மட்டும் போதாது, குடும்ப மருத்துவத்தை கவர்ச்சிகரமானதாக மாற்றி வைத்தியர்களை அதிலே நிலைத்திருக்க செய்ய வேண்டும். இந்த ஆய்வை செய்திருப்பவர் யார் என்று சொன்னால் வைத்திய கலாநிதி தாரா கிரண். ஆகவே இப்படியான சில சீர்திருத்தங்களை செய்வதனூடாக மட்டும்தான் குடும்ப மருத்துவ துறையை டொரண்டோவிலே மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லி அவர் அரசிற்கு தெரிவித்திருக்கின்றார். கனடிய செய்திகளை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.